வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களே, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் மட்டி வாழை சாகுபடி நுணுக்கங்கள் குறித்து பல்வேறு தகவல்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாக மட்டி வாழை சாகுபடிக்கேற்ற மண்வளம், தரமான கன்று தேர்வு, நடவு முறைகள், உர மேலாண்மை, நீர் மேலாண்மை, பூச்சி நோய் தாக்குதலை தடுக்கும் வழிமுறைகள், அறுவடைகால நுட்பங்கள், ஊடுபயிர்கள் சாகுபடி அனுபவம், லாபகரமான சந்தை வாய்ப்புகள், இப்படியான பல்வேறு தகவல்களை வேளாண் நேரலை வாயிலாக தெளிவுபடுத்துவதற்காக தற்போது நமது நிலையத்தில் எனக்கு முன்பாக ஆர்வமுடன் காத்துக் கொண்டிருக்கிறார் நஞ்சில்லா விவசாயத்தில் அதீத ஈடுபாடுடைய இராமநாதபுரம் D தேவதாஸ் அவர்கள். இப்போது நாம் அவர்களிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை வயதாகுது?
எனக்கு 73 வயதாகிறது.
எத்தனை ஆண்டுகால வேளாண்மை அனுபவம்?
நான் சுமார் 50 வருடமாக விவசாயம் செய்து வருகிறேன். ஆனால் சுமார் 20 வருடத்திற்கு முன்பாக இந்த இடைப்பட்ட பாகத்தில் அரசு வேலை பார்த்தேன்.
சரி,
இருந்தாலும் நான் விவசாயத்தில் கூடுதல் ஈடுபாடு உள்ளதால் இப்பொழுதும் தொடர்ந்து இந்த விவசாயத்தை மகிழ்ச்சியுடன் செய்து வருகிறேன்.
மகிழ்ச்சியுடன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றேல, அந்த மகிழ்ச்சிக்கு வித்திட்டது செயற்கை விவசாயமா இயற்கை விவசாயம்?
அது இயற்கை விவசாயம்தான். காரணம் அது அந்த அதனுடைய மகிழ்ச்சி வேற எந்த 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 துறையிலையும் எந்த இதுலேயும் கிடையாது. ஆனால் விவசாயத்தில் மட்டுமே அந்த மகிழ்ச்சியான ஒரு நிறைவை பார்க்க முடியும்னு உள்ளதுதான் என்னுடைய ஆழமான கருத்து.
சரி, இயற்கை விவசாயம் எனக்கு இன்னலில்லா மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அடித்தளமா திகழுதுங்கிறீங்கள. ஆரம்பத்துல செயற்கை ரீதியா செய்ததுக்கும் இயற்கை ரீதியா ஈடுபாடு காட்ட ஆரம்பிச்சதுக்கு பிறகும் வாழ்க்கையில கண்ட மாற்றங்கள் என்ன?
நான் என்னை பொறுத்தளவில் நான் ரசாயன உரங்களை பயன்படுத்துவது இல்லை.
ஆரம்பத்துல
ஆரம்பத்திலே நான் இல்லை. காரணம், நான் தொழு உரம் அதைத்தான் நான் கூடுதல் என்னுடைய தோட்டத்தில் நான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் நான் இயற்கை விவசாய முறையில் செயற்கையை நான் விரும்புவது அறவே கிடையாது. ஆமாம்,
சரி, வாழை சாகுபடியில அதீத ஈடுபாடு காட்டுற மாதிரி கேள்விப்பட்டோம். அதிலும் குறிப்பா புவிசார் குறியீடு பெற்றிருக்கக்கூடிய நம்ம மாவட்டம் மட்டி வாழையில நல்ல ஒரு நாட்டம்னு கேள்விப்பட்டோமே, என்ன காரணம்?
அந்த மட்டி வாழைன்னு சொல்லியது ஒரு மகத்தானது. காரணம், அது மருத்துவ குணம் உடையது.
ம்
அதனுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால்,
ம்
அது நல்லபடியாக அதனுடைய பழங்கள் நல்ல மனம் கொடுக்கக்கூடியது.
ம்
பின்ன அது அது அரசு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த மாதிரிப்பட்ட ஒரு நல்ல விலை மதிக்கக்கூடியது. காரணம், மற்ற பழங்களை விடையும் அது பெருசாக இருக்கும். ஆனால் இதனுடைய இது
பருமன்
பருமன் குறைவாக இருக்கும். ஆனால் அது பழுத்ததும் ஒரு மணம் வீசும்.
சரி, அந்த மாதிரியான ஒரு மனம் வீசுதலுக்கு முன்னால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கன்று வைக்கக்கூடிய நிலையில கூட மண்வாகு அப்படிங்கறது மாற்றம் ஏற்பட்டா பிரளயம் ஏற்படக்கூடிய நிலையெல்லாம் சொல்றாங்களே. மட்டி வாழைக்கேற்ற மண்வாகு அப்படின்னா எப்படி இருக்கணும்?
அது பண்டல் மண், மணல், இதுதான் அதுக்கு உகந்தது.
ம். உகந்தது. ம்.
ஆனால் அதை நடும்போது நமக்கு ஆரம்பத்தில் நடும்போது அது சுமார் 6 அடி தூரத்தில் தான் அந்த ஒவ்வொரு கன்றுகளையும் நம்ம இடைவெளி விட்டு தான் நட வேண்டும்.
இடைவெளியா? சரி.
கன்று தேர்வு பண்ணுறது என்னன்னாக்கா 1 கிலோ 2 கிலோ உள்ள அந்த கிழங்கு அதை வந்துட்டு நம்ம தேர்வு செய்து அதை சுத்தமாக.
ம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அனுபவ பாடமா அல்லது பயிற்சியின் வெளிப்பாடா?
இது நான் பல்வேறு வேளாண்மை துறை, தோட்டக்கலை துறை மற்றும் விவசாயம் சார்ந்த தொண்டு நிறுவனங்களில் பயிற்சிகளை பெற்று கூடுதலான தகவலை கிடைத்ததின் அடிப்படையில் இந்த இயற்கை விவசாயத்துக்கு நான் கூடுதல் தயாராகியுள்ளேன்.
ம். சரி சார், நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க மண்ணை பொறுத்தளவில் இந்த மாதிரியான மண்வாகு இருந்தா தான் மட்டி வாழைக்கு ஏற்றதுங்கிறீங்க. உங்களுடைய பகுதி மண் இந்த நிலையில இருந்ததா அல்லது மாற்றங்கள் செய்தேடா?
என்னுடைய பகுதி மண் வந்துட்டு ஒரு சரல் இது. ஆனால் அதை வந்துட்டு நான் வளப்படுத்தி அதை அதனுடைய உரங்கள், சாண உரம் எல்லாம் போட்டு தான் அதை வந்துட்டு பக்குவப்படுத்தி அந்த மட்டி வாழைகளை நான் நட்டு கொண்டிருக்கிறேன்.
சரிங்க சார், சாண உரம் பயன்படுத்துறேன் அப்படிங்கிறீங்க. இன்னைக்கு கன்றுகாலிகள் எண்ணிக்கை அப்படிங்கிறது அன்னைக்கு இருந்த மாதிரியான நிலை இல்லையே, இப்ப எப்படி பயன்படுத்துறீங்க? இருந்தாலும் கூட மற்ற விவசாயிக்கு நான் முன்மாதிரியா திகழணுங்கிறதுக்காக இன்னைக்கும் மாடு வளர்ப்பு இருக்கா அப்படி?
மாடு முன்னால் இருந்தது. ஆனால் அதை இப்போ வளர்க்கு மாடு கிடையாது.
ம்.
காரணம், நான் கோழி வளர்க்குறேன்.
சரி,
ஆமாம், அந்த உரத்தை வச்சு நான் வந்து சொந்தமாக மண்புழு உரம் தயாரித்து அதை தான் நான் வந்துட்டு வாழைகளுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
தயாரிக்கிறீங்க. சரி, ஆரம்பத்திலேயே மட்டி வாழை அப்படிங்கிற நோட்டமா அல்லது நிறைய வாழைகள் போட்ட அனுபவம் இருக்கு சார் அப்படிங்கிறீங்களா?
மற்றுள்ள வாழைகள் சிங்கன், பாளையங்கோட்டை, ரசகதலி போன்ற வாழைகளை நட்டிருந்தாலும் மட்டிக்கு நான் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்குறேன்.
ம்.
காரணம் என்னன்னா அதுதான் நமக்கு வாழ்வாதாரம், விலைகள் கூடுதல் கிடைக்கும்.
ம்.
இதனால மட்டியை தான் நான் கூடுதல் தேர்வு செய்து நடைமுறையில் பயிர் செய்து வருகிறேன்.
சரி, மட்டி வாழை வந்து உத்தேசமா ஒரு ஏக்கர்ல மட்டி வாழை வைக்க போறீங்க அப்படின்னா வேலையாட்கள் அப்படிங்கிறது எவ்வளவு பேர் தேவைப்படும்? இயந்திரமயமாதல் வந்ததுக்கு பிறகு வேலையாட்களுடைய தன்மையை கூட குறைச்சிட்டேன், அது ஒரு அருமையான வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்குதுங்கிறீங்களா அப்படி?
அது கிடைச்சிருக்க காரணம் என்னன்னாக்கா இப்போ வேலை ஆட்கள் ரொம்ப குறைவு.
ம்.
அதன் அடிப்படையில் வந்துட்டு நம்ம இயந்திரத்தையும் பயன்படுத்தி அதை சரியாக நம்ம தயார் பண்ணி தான் இப்போ நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட்டு இருக்கோம்.
ம். நீர் மேலாண்மை அப்படிங்கிறது வாழையை பொறுத்த அளவில் ரொம்ப முக்கியம் அப்படிம்பாங்களே, அந்த அடிப்படையில் பார்க்கும்போது என்ன மாதிரியான நடைமுறை?
அது என்னுடைய தோட்டத்தில் நான் வந்துட்டு போர்வெல் அமைச்சிருக்கேன்.
ம்.
அதில் வந்துட்டு இப்போ உள்ள வெயில் காரணமாக வந்துட்டு ரொம்ப தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை. ஏன்னா தோட்டத்துக்கு பயிர் தேவை.
ம்.
அந்த வகையில் இப்போ இதன் மூலம் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அந்த வாய்க்காலில் வந்துட்டு அந்த வாழைக்கு நீரை அடித்து விட்டு அதை பாதுகாக்கிறேன்.
ம்.
மற்றபடி ஒரு 4 நாளைக்கு ஒரு முறை இந்த நீரை பாய்த்து வந்துட்டு தண்ணியை வாழைக்கு பயிரிட்டு வருகிறேன்.
வயது 73ங்கிறீங்க. இன்னைக்கும் கூட உடல் ரீதியா உழைப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு களத்து மேட்டுல உங்களுக்கு உறுதுணையா இருக்கா? அல்ல வேளாண்மை எனக்கு அந்த ஒரு ஊக்கத்தை கொடுத்துருக்குது அப்படிங்கிறீங்களா?
அதாவது நான் வந்துட்டு காலமே எந்திரிச்சதும் எனக்கு வந்துட்டு தோட்டத்துக்கு தான் நான் போவேன்.
கால் அங்கதான் போகும்.
கால் அங்கே தான் எனக்கு எடுத்து வைப்பேன்.
ம்.
ஆனால் அது அந்த அந்த வாழைகளையும் இதுகளையும் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே மன மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம்.
நான் வந்துட்டு வயசை பற்றி நான்
அடுத்தவங்க சொன்னா தான் தெரியும்.
அடுத்தவங்க சொன்னதான் தெரியும். மற்றபடி இதனுடைய வளர்ச்சியை பற்றி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எந்த மனக்கவலைகளும் அதை பார்க்கும்போது மறந்துடுவேன்.
பார்த்து பார்த்து வளர்க்குறீங்க.
ஆமாம், பார்த்து பார்த்து வளர்த்து அதை நான் ஒரு சரியான ஒரு நல்ல ஒரு இதில் பண்பில் கொண்டு வந்து பாதுகாத்து இருக்கேன்.
பாரம்பரியமான அனுபவபூர்வமான விவசாயிகள் கருத்து என்னமாய் சொல்லுவாங்கன்னா, அன்னைக்கு நாங்கள் 5 மணிக்கு களத்து மட்டும் நிலத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா 7:30 8 மணின்னா தேநீர் டிஃபனோடி வரக்கூடிய நிலைகள் குடும்பத்தார் உண்டு அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே இருந்தது. இன்னைக்கு நடைமுறை என்ன? குடும்ப அங்கத்தினர்களுடைய ஒத்துழைப்பு இந்த ரீதியா அவங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்குதா அப்படி?
கண்டிப்பாக கொடுக்கறது. கூடுதலாக என்னுடைய குடும்ப தலைவி காலத்தை வந்துட்டு நாம் தோட்டத்துக்கு போகணும்னு தெரியும். அவங்க வந்துட்டு என்னன்னாக்கா பாட்டிலில் தண்ணி எல்லாம் எனக்கு தந்து விடுவது உண்டு.
ம். அப்ப களத்து மேட்டுக்கு குடும்பத்தார் வருவது இல்லை, வருவது இல்லையா, நம்ம வர அனுமதிக்கு இல்லையா?
வர்றது இல்லை. காரணம் இப்போ உள்ள இல்லை அவங்க இப்போ உள்ள உடல் சீரெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசு அவங்கள கஷ்டப்படுத்துறதை நான் விரும்பலை. ஏன்னா வீட்டு வேலைகள் நிறைய இருக்கிறதுனால நானே சுயமாக தோட்டத்தில் இறங்கி நல்ல என்னுடைய பணியை கரெக்டாக நான் செய்துட்டு இருக்கேன்.
ம். ம். சரி சார், மேலுரம் அப்படிங்கிற அடிப்படையில என்னென்ன நடைமுறையை கையாளுங்க, எந்தெந்த மாசங்கள்ல மேலுரம் கொடுக்கீங்க?
நான் மேக்சிமம் இப்போ மட்டி வாழையை பொறுத்தளவில் நட்டு வந்துட்டு அது ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்துட்டு அதுக்கு தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு இதை போட்டால் நான் கூடுதல் அதை பயன்படுத்துகிறேன்.
ம் ம்.
ஆமாம், அது
இந்த மாதிரியான வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்துறதுனால என்ன ஒரு எதிர் விளைவுகளை தவிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அந்த அந்த மட்டி வாழையினுடைய பூச்சி தாக்குதல், கூன் வண்டு இது போன்ற நோய்களை வந்துட்டு இது கண்டிப்பாக அந்த வேப்பம் புண்ணாக்கானது அது நல்ல எஃபெக்டாக இருக்குது.
ம். சரி, இயற்கை இயற்கை அப்படின்னு அழுத்தமா சொல்றேல, அங்க சார்ந்து வாங்கியிருக்கேளா?
ஆமாம், நான் வந்துட்டு 2021 இயற்கை விவசாயத்திற்கான அங்கக சான்றை விதை சான்று அலுவலகம் மூலமாக வாங்கி இப்பொழுதும் அதை பதிவு பண்ணி இருக்கிறேன்.
ம்
கடந்த 4 வருஷமா இந்த இயற்கை விவசாயத்தில் சான்றிதழ் வாங்கி
ம். ஏ அப்பா, மத்திய அரசு திட்டம் வந்து உங்களுக்கு கை கொடுக்குது.
கை கொடுக்குறக்கா
இடையிடையே பணம் கிடைச்சிருக்குமே.
பணம் கிடைக்கிறது. அதுக்குள்ள இயற்கையான உரங்களும் வந்துட்டு தோட்டக்கலை துறை மூலமாக குருந்தங்கோடு அவங்க மூலமாக வாங்கி அதையும் நான் வந்துட்டு இந்த வாழைகளுக்கு போட்டு பயன்படுத்திட்டு இருக்கேன்.
ம். சரி, இந்த மாதிரியான அங்கக சான்று வாங்கினதுக்கு பிறகு சந்தைப்படுத்தையில உங்களுக்கு என்ன ஒரு கம்பீரமான தோற்றம் கிடைச்சிருக்கு?
அதாவது நான் இந்த இயற்கை விவசாயம் வந்துட்டு மக்களுக்கு கொஞ்சம் வரவேற்பு இருக்கு.
ம்
ஆனால் அதை வந்துட்டு நம்ம சொல்லுவோம், இருந்தாலும் கூடுதலான மக்களுக்கு அது கொஞ்சம் விழிப்புணர்வு குறைவு தான்.
ம்
இருந்தாலும் இதுக்கு தனிப்பட்ட என்னுடைய தோட்டத்தை என்ன அறிந்தவர்கள் இதை இந்த வாழை கொலைகளை அவங்க வந்துட்டு வந்து வாங்குறாங்க.
ம்
அது மாத்திரம் இல்லை, உழவர் சந்தையிலும் நான் வந்துட்டு கொண்டு விலைக்கு கொடுக்குறேன். அதுக்கும் வரவேற்பு இருக்கிறது.
ம். பயிற்சிகள் தான் உங்களை இந்த அளவுல ஒரு மேம்படுத்தி இருக்கு அப்படிங்கிறீங்களா, அல்லது தாத்தா அப்பா முன்னோடி விவசாயிகளுடைய அனுபவ கருத்துக்கள் தான் என்ன வளம் வர செய்யுதுங்கிறீங்களா?
அதாவது என்னுடைய அப்பா வந்துட்டு ஒரு விவசாயி தான்.
ம்.
அதை நான் சின்ன பிராயத்திலேயே விவசாயத்தில் ஈடுபாடு கூடுதல் உண்டு. ஆனால் அந்த வகையில் நான் இப்பவும் வந்துட்டு அந்த இது ஃபீல்டு ஒர்க்கு நான் நல்லா பண்ணிகிட்டு இருக்கேன் உள்ளதுதான்.
கன்று வச்சு மட்டியை பொறுத்த அளவுல அறுவடை காலம் அப்படின்னு சொன்னா எத்தனை ஆண்டுகள்? அறுவடைக்கு பின்னால பழுக்க வைத்தல்ல நடைமுறை என்ன?
அதாவது நட்டு ஒரு சுமார் 5வது மாதத்தில் வந்துட்டு அது கொலை தள்ளும் மட்டி வாழை.
ம். சரி, பக்க கண்ணு வருமா நிறைய?
பக்க கன்றுகள் வரும். அது வந்துட்டு ஒரு ஸ்டேஜ் வந்ததும் அதை ஒன்றை மாத்திரம் விட்டுக்கிட்டு பாக்கி உள்ளதை ரிமூவ் கட் பண்ணிடுவேன்.
சரி
ஆமாம், ஏன்னா அதுக்கு குலைகள் வந்துட்டு நல்ல கூடுதல் கனமாட்டும் வரணும்னு உள்ள காரணத்தினால அதுக்கும் பிறகு அதை 3-4 முறை தொழு உரம் வேப்பம் புண்ணாக்கு கலந்து அதை நான் வந்துட்டு உரமாக பயன்படுத்துவேன்.
சரி. ம்
மட்டுமல்ல, அதில் ஏதாவது பூச்சி தாக்குதல்கள் ஏதாவது ஏற்பட்டால் அதுக்கு வந்துட்டு இந்த வேப்பம் கரைசலையும் அந்த அதாவது சோப்பு, காதி சோப்பும் வாங்கி அதை கலக்கி அதை வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி அந்த நோய்களை கட்டுப்படுத்துகிறேன்.
ம். காதி சோப்பு. அப்ப பயிற்சி வந்து உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கான வழிவகையை சொல்லி தந்திருக்குங்கிறீங்க.
கண்டிப்பாக சொல்லி தந்திருக்கு. அதுக்கு இந்த பயிற்சி காரணம் தோட்டக்கலை துறையும் வேளாண்மை துறை பின்னர் தொண்டு நிறுவனங்கள் மூலம் பயிற்சிகளை பெற்றதுனால நிறைய தகவல்களை நான் இதனால நான் செயல்பட்டு வருகிறேன்.
சரி சார், இந்த மாதிரி நீங்க வர 5ஆம் மாசம் வரை கொண்டு வந்துட்டீங்க. அப்புறம் எத்தனை மாசம் காலதாமதம் ஏற்படும்? இடைப்பட்ட நேரத்தில் வருவாய் வேணுமே, வாழையை பராமரிக்க உபரி வருமானம் எடுக்கிறதுக்காக ஊடுபயிர் அனுபவம் உண்டா?
ஊடுபயிர் வந்துட்டு நான் மக்காச்சோளம் வந்துட்டு சணப்பு, தக்கை பூண்டு, உளுந்து இதெல்லாம் நான் ஊடுபயிராக பயன்படுத்திகிட்டு இருக்கேன்.
ம் ம் பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ம்
மக்காச்சோளத்தை பற்றி எனக்கு நல்ல வரவேற்பு முன்னால் கிடைச்சி.
ம்
காரணம் நான் அதை வந்துட்டு முன்னாலே இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நாகராஜன் ஐயா அவங்க கைப்பட எனக்கு விதை கிடைத்தது.
ம்
அது அந்த டைமில் எனக்கு மக்காச்சோளம் நல்ல,
குமரி மாவட்டத்தையே திரும்பி பார்க்க வச்சீங்க.
ஆமாம், அந்த திறமையில் எனக்கு அந்த மக்காச்சோளம் எனக்கு நல்ல ஈல்டும் நல்ல வருமானமும் கிடைத்தது.
சரிங்க சார். சரி சார், மட்டியை பொறுத்த அளவில் அப்புறம் எத்தனாவது மாசத்துல அறுவடை பண்றீங்க?
மட்டி வந்துட்டு சுமார் வந்துட்டு இப்போ ஒரு 10-11வது மாதத்தில் அது அறுவடை ஆகும்.
எத்தனை சீப்பு வர இடத்திருக்கு உங்களுடைய கண்காணிப்புல?
அது அது மேக்சிமம் இப்போ அந்த சூழ்நிலையினால 6-7 சீப்புகள் இப்போ நடக்குது. ஒரு சீப்பில் வந்துட்டு மேக்சிமம் 30-40 காய்கள் கிடைக்கும்.
ம். அன்றைய மனம், நீங்க ஆரம்பத்தில் பேசும்போது சொன்னீங்க, மட்டியை பொறுத்த அளவுல மருத்துவ குணம் இருந்தாலும் கூட அந்த மனம் கவர்ந்தெழுக்கமாய் இருக்கும். நீங்க அன்னைக்குள்ள பழத்துல ஒரு வாசனை இருந்தது, 10 வீட்டுக்கு அந்த பக்கம் வந்தாலும் கூட ஈர்க்கக்கூடிய தன்மை இருந்ததை இன்னைக்கு இயற்கை ரீதியா செய்யும் போது என்னால திறம்பட நிரூபிக்க முடியுங்கிறீங்களா அப்படி?
கண்டிப்பாக. அதாவது அதுக்கு அந்த அளவுக்கு வேற எந்த பழ வகையிலையும் அந்த அளவுக்கு மணம் கிடைக்காது.
ம்
ஆனால் அந்த மட்டி வந்துட்டு ஒரு தனி சிறப்பு. காரணம் என்னன்னா அன்னைக்கு எல்லாம் திருமண வைபவங்கள் எல்லாம் இந்த மட்டி வாழையை தான் பயன்படுத்துகிறாங்க.
ம்
காரணம் அது ஒரு ஸ்பெஷல் மணம் இருக்கிறதுனால அது வந்துட்டு விரும்பி அதை கல்யாண அந்த பந்தியில் அவங்க வந்துட்டு விரும்பி அந்த பழத்தை கொடுக்குறாங்க.
ம் ம் மட்டிப்பழம் வச்சு அதுக்கு ஒரு கௌரவம் தனிங்கிறீங்க.
தனி. ஆமாம், இப்போ அது வந்துட்டு அதுக்கு அந்த அளவுக்கு மதிப்பு கிடைக்க அந்த வகையில தான் அதுக்கு புவிசார் குறியீடு எல்லாம் வந்துட்டு ஃபேமஸ் ஆகிருக்குன்னு தான் அதனுடைய என்னுடைய கருத்து.
சரி, இந்த அளவுல உத்வேகமா, விழிப்பா, சுறுசுறுப்பா, ஆர்வமா செயல்படுவதற்கு மத்திய அரசினுடைய ஒரு சில திட்டங்கள் வந்து எனக்கு உத்வேகத்தை கொடுத்திருக்குது அப்படின்னு ஏதாவது திட்டங்களை அனுபவிக்கிறீங்களா அப்படி?
கண்டிப்பாக. காரணம் நாம் வந்துட்டு தோட்டக்கலை சார்பாட்டு வந்துட்டு காப்பீடு
இன்சூரன்ஸ், பாரத பிரதமருடைய பயிர் காப்பீட்டு திட்டம்.
இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கேன் திட்டம். அதில் எனக்கு வந்துட்டு சுமார் ஒரு 3600 ரூபா வந்துட்டு இழப்பீடாக கிடைச்சிது.
இழப்பீடா கிடைச்சதா? சரி.
அதுக்கும் பிறகு வந்துட்டு மண்புழு உரம் தயாரிப்பதற்கு அதனுடைய தொட்டி இடுபொருட்களாக தொட்டி வந்து தந்து அதையும் இப்போ தற்போது நான் மண்புழு உரமும் தயாரித்து
ம் இடுபொருட்கள். ம் சம்மான் நிதி திட்டம் அப்படின்னு சொல்றாங்களே, விவசாயிகளுக்கு ஒரு தொய்வு ஏற்படும் போது பொருளாதார ரீதியா உதவணுங்கிறதுக்காக கிசான் திட்டம்னு 4 மாதத்துக்கு ஒரு தடவை 2000 ரூபாய் மத்திய அரசு கொடுக்குற, அனுபவிக்கிறீங்களா அப்படி?
கண்டிப்பாக. அது எனக்கு ஆனால் பென்ஷன் கிடையாது எனக்கு.
ம்
அதனால் இந்த ரூபா 2000 ரூபாயே வந்துட்டு என்னுடைய பிறப்புக்கு வேலை ஆட்களை வைத்தும் தொழு உரம் இறக்குவதற்கும் இப்படி பல்வேறு காரியங்களை செய்வதற்கு அது நமக்கு துணையாக இருக்குது.
ம்
அந்த
அப்ப சேர்த்து வச்சு பயன்படுத்துவாங்க போல இல்ல தெரியும்.
ஆமாம், நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு இதுதான் நல்ல காரியம்.
ம் ம் ம்
கவனம் அரசு திட்டத்தில் அது வந்து என்ன மாதிரி நிறைய விவசாயிகளை பயன்பட்டுக்கிறாங்க. அந்த
பயன்படுறாங்க அப்படிங்கிறத விட நான் அவங்களுக்கு வழியை சொல்லி அவங்கள பயனடையமா ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லாமா?
கண்டிப்பாக என்னுடைய பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த திட்டத்தில் பயன்படும்படியாக ஊக்கப்படுத்துகிறேன்.
இன்னும் கூட நம்ம நிறைய பேசலாம். இருந்தாலும் கூட நேரம் அப்படிங்கிறத அட்டவணைப்படுத்தலுக்கு உட்பட்டதுனால உங்க அலைபேசி ஒன்று சொல்லுங்க பார்ப்போம்.
என்னுடைய அலைபேசி 99 522 811 92.
ம் நான் கூட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே,
9952281192.
கரெக்ட்.
இந்த அலைபேசி வாயிலா தொடர்பு கொள்ளும் போது மட்டி வாழை சாகுபடி சம்பந்தமா மகிழ்ச்சியான தகவல்கள் பரவலாக்கப்படுமா எப்படி?
கண்டிப்பாக பரவலாக்கப்படும் சார். இதற்கு எனக்கு
இதுவரை மட்டி வாழை சாகுபடி குறித்து பல்வேறு தகவல்களை விலாவாரியாக எடுத்துச் சொல்லி நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் விவசாயிகளை மட்டி வாழை சாகுபடி பக்கம் திரும்புற மாதிரி விழிப்படைய செய்திருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
கண்டிப்பாக ஆல் இந்தியா ரேடியோவுக்கு எனது நன்றியை பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேர்கள் இதுவரை மட்டி வாழை சாகுபடி அனுபவம் வேளாண் நேரலை கேட்டீர்கள். நேரலையில் பங்கேற்றவர் ராமநாதபுரம் டி தேவதாஸ் அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை. நிகழ்ச்சி தொழில்நுட்பம் பகதூர் ராமையா மற்றும் ஜெயக்குமார்.